நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirupattur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டியப்பனூர் அணைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே அணைக்கு போய் பார்க்க போகிறோம். அங்கே உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத அப்படியே வீடியோவை காட்டுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து எங்களோட பார்த்துட்டு வாங்க. நீங்கள் முதல் தடவை இந்த நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற வீடியோங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வீடியோ எங்களோட தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. தற்போது நாம் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் வந்து ஆண்டியப்பனூருடைய நீர்த்தேக்க அணை. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பகுதி பாருங்க, அதுதான் அந்த அணை. நீர்மட்டம் வந்து குறைவாக இருக்கிறதுனால நீர் வந்து இங்கே வழியலை, நீர் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது வந்து பருவ காலத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா, மழைப்பொழியும் காலங்களில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து நீர் வந்து அந்த வலிஞ்சு கொட்டும் போது அதோட அழகே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அது வந்து இப்போ இல்லாதனால இந்த மாதிரி இருக்குது. இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா 112 மில்லியன் கன அடியை வந்து நீர்த்தேக்கம் வந்து தேக்க வைக்கக்கூடிய அளவுக்கு கொண்ட ஒரு அணை. இந்த அணையினால இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரமாக வந்து இந்த அணை தான் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது. இதோட கட்டட அமைப்பெல்லாம் பார்க்கும்போது மற்ற அணைகளை காட்டிலும் இங்கே ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னன்றது நான் உங்களுக்கு நேராக வீடியோவில் போய் காட்ட போகிறேன். வாங்க போகலாம்.
நான் சொன்ன மாதிரி மற்ற அணைகளை காட்டிலும் ஒரு சிறப்பான அம்சம் வந்து இங்கே இந்த அணைக்கு இருக்குது அப்படின்னா இதுதாங்க நான் சொன்னேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுரங்க நுழைவாய்வு. இது எதுனா இங்கே இருக்கக்கூடிய இந்த அணையோட உள்ள வந்து நம்ம சுரங்கப்பாதை மாதிரி இதில் போகலாம். இது மற்ற அணைகள்ல இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம்னா இது. இப்போ சமீபம் வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. சீசன் டைம்ல வந்தால் இது வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இது ஒரு பயங்கரமான சிறப்பான விஷயம். இதுக்குள்ள நீங்கள் அப்படியே டனல் மாதிரி உள்ள போகுது. நீங்கள் இதுக்குள்ள போனீங்கன்னா அந்த அணையோட உள்பக்கம் அப்படியே ஒரு சுரங்கப்பாதை மாதிரி நீங்கள் வர்றதுக்கான ஒரு செட்டப் வந்து இந்த அணையில இருக்கு. அதே மாதிரி அந்த அணையோட மறுபக்கத்துக்கு வர்றதுக்கு கூட வழி வந்து இதுக்குள்ள இருக்கு. இது நீங்க இதுக்குள்ளவே வந்து டிராவல் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து வேற அணையில இருக்கா அப்படின்றது தெரியல. அப்படி இருந்தா தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அங்கேயும் போய் நாங்க வீடியோ போடுறோம். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் கிறுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊருடைய மிகப்பெரிய சொத்துன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி சொத்துக்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ நான் எல்லா இடத்துக்கும் போற இடத்துலலாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கு. அதை நோட் பண்ணி நான் கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் போகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யாமல் முடிஞ்ச அளவு தவிருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. அதை பார்க்கறதுக்கு வந்து நமக்கு வந்து நம்மளால செய்ய முடியாது. செஞ்சதை வந்து இருக்கிறத வந்து அப்படியே காப்பாற்றிட்டு போகணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் செய்ய மாட்டீங்க, பட் செய்கிறவங்கள பார்த்தாலும் செய்ய வேணாம் அப்படின்றத சொல்லிடுங்க. நீங்கள் இந்த பகுதிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையிலே வந்து வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நீர் வந்து கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து மதகுகள் ஒரு 5 மதகுகள் அமைத்திருக்காங்க. இது வந்து என்னத்துக்குன்னா இங்கே நீர் நிரம்பி முழுமையாக நிரம்பப்பட்ட பின்னால இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பயனடையணுன்றதுக்காக ஒரு 5 மதகுகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த மதகு வழியாக வந்து திறந்து இந்த நீரை வந்து நீர்ப்பாசனத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இது வந்து அந்த அணையினோட மேல் மேலே நான் நடந்து வந்துட்டு இருக்கேன். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நான் வீடியோ வந்து டக்குன்னு கட் பண்ணிட்டு நாங்கள் ஓட ஆரம்பிக்கிறோம். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்கம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் இருக்கும். ஸோ தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம இங்கெல்லாம் வந்து நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ தண்ணி வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம் தான் வந்து அபாயகரமான பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருக்குது. ஸோ இது உள்ளெல்லாம் வந்து ஓரளவுக்கு நீச்சல் தெரிஞ்சவங்க ஓகே, மற்றபடி குளிக்கிறவங்க வந்து தடையை மீறி வந்து தான் இங்கே குளிக்கிறாங்க. அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருக்கேன், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு வந்து சேஃபாக இருக்க பாருங்கள். இங்கே வந்து அங்கங்கே வந்து புதைக்குழிகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சேறு வந்து அதிகமாக குமியக்கூடிய இந்த இடத்துல வந்து புதைக்குழிகள் இருக்குது, அங்கே அடிக்கடி இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படும், அதனால நீங்கள் இந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு வந்து போர்டெல்லாம் வெளியே வச்சிருக்காங்க. அதையும் மீறி வந்து இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சேஃபாக வந்து இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் குளிங்க. அது இல்லாமல் இந்த நீர்த்தேக்கத்துக்கு வரக்கூடிய நீர் வரத்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டாறு மற்றும் பெரியாறு அப்படின்ற ஆற்றுல இருந்து தான், இந்த 2 ஆற்றுல இருந்து தான் பெரும்பான்மையாக நீர் வந்து இங்கே வந்து சேருது. ஸோ இங்கிருந்து தான் 5 மதகு வழியா வந்து நீர் பாசனத்துக்கு விவசாயத்திற்கு வந்து இங்க அனுப்புறாங்க. இந்த இடத்துல இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கு நீர் வந்து.
நீர்த்தேக்க அணைக்கு பக்கத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறுவர் பூங்கா அப்படின்னு சொல்கிற ஒரு பார்க்கு தான் இருக்குது. ஸோ இந்த செலவு மட்டுமே இந்த பார்க்கை அமைக்கிறதுக்காக 40 கோடி செலவு பண்ணி இந்த பார்க்கை வந்து அமைச்சிருக்காங்க. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்கா. இந்த நீர்த்தேக்க அணைக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த சிறுவர் பூங்காங்க. இங்கே இதோட அமைப்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. குழந்தைகள் எல்லாம் வந்து இங்கே வந்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு குழந்தைகள் வந்து உண்மையாகவே இந்த நீர்த்தேக்கத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அந்த நீர்த்தேக்க பார்வையை ஒரு விசிட் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இந்த பூங்காவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடக்கூடிய அத்தனை ஐட்டம்ஸும் வந்து அவ்வளோ அழகாக அவங்க பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி காட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விலங்குகள்லாம் அங்கங்கே வந்து ஒவ்வொரு உருவ பொம்மையை வந்து வைத்திருக்காங்க. மக்களும் வந்து அந்த உருவ பொம்மை கிட்ட போய் நின்று ஃபோட்டோலாம் பிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், குடும்ப குடும்பமாக வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ இந்த ஆண்டியப்பனூர் அணைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா 3 விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டியப்பனூர் அணையில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்கத்தை வந்து பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்க அந்த அருமையான வியூவை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். சீசன் டைமில் வந்தீங்கன்னா அந்த நீர் வந்து முழுவதும் நிரம்பி அப்படி வழியக்கூடிய அந்த அழகு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்ணை கவர அளவுக்கு அந்த நீர் வழிஞ்சு வரக்கூடிய அந்த அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு சிறுவர் பூங்கா அமைச்சிருக்காங்க. அது வந்து குழந்தைகள் வந்து உங்கள் குழந்தைகள் வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணும். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த அணையிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கக்கூடிய அந்த மீன் அதை வந்து வறுத்து தராங்க இங்கேயே. ஸோ நீங்கள் மீனையும் என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு இந்த பார்க்கில் நல்லா விளையாடிட்டு இந்த அழகான அந்த நீர்த்தேக்கத்தையும் பார்த்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வீக்கெண்டை சூப்பராக போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இடம். இந்த அணைக்கு நீங்கள் வரக்கூடிய வழிகள்னு பார்த்தீங்கன்னா, வாணியம்பாடியிலேருந்து நீங்கள் வரதா இருந்தால் வாணியம்பாடியிலேருந்து நிம்மம்பட்டு வந்து, நிம்மம்பட்டிலேருந்து மிட்டூர் வந்து, மிட்டூர்லேருந்து ஆண்டியப்பனூருக்கு வந்துடலாம். அப்படி இல்லைனா திருப்பத்தூர்லேருந்து குர்ஸ்லாப்பட்டு வந்து, குர்ஸ்லாப்பட்டுலேருந்து ஆண்டியப்பனூர் வந்துடலாம். ஒரு வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணோம் குடும்பத்தோடு வந்து அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். பட் இங்கே வந்து பசங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வர இந்த குப்பையை வந்து அங்கே குப்பை போடுவதற்காக வைக்கப்பட்ட அந்த டஸ்ட்பினில் மட்டும் குப்பைங்களை போடுங்க. இருக்கக்கூடிய அழகை வந்து நாமளே கெடுத்துட வேணாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்த வரைக்கும் இந்த பார்க்கில் வந்து அதிக பொம்மைகளெல்லாம் வச்சுருக்காங்க, இந்த காட்டு விலங்குகளெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அது பாதிக்கு பாதி வந்து சிதலம் அடைஞ்சு கிடக்குது. ஸோ அந்த மாதிரி வேலையை வந்து யாரோ செய்கிறாங்க, அந்த வேலையை நாம் செய்யாமல் பார்த்துக்கணும். இருக்கிற இதை வந்து அப்படியே நம்ம விட்டுட்டு போவோம். அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னா அது இருக்கிறத அப்படியே இருக்கிற மாதிரியே விட்டு போனாலே நம்ம போதுமான ஒரு விஷயம். ஸோ வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து நாங்கள் போடுறோம். ஸோ வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் பிரியமானவன். பாய்.
வந்த வழிய மறப்பதில்ல, போற வழிய மதிக்கும் புள்ள, வஞ்சகம் இல்ல மனசுக்குள்ள, முறையா சரியா.